டாக்டர் அகர்வால்ஸ் கண் மருத்துவமனை இலவச கண் பரிசோதனையை வழங்குகிறது. Book appointment now.
அண்மை செய்தியை பார்த்து வருகிறோம். சட்டமன்ற தேர்தலில் நடிகர் சூர்யா களமிறங்கப் போவதாக வெளியான தகவலுக்கு மறுப்பு தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. நடிகர் சூர்யாவின் கவனம் சினிமாவில் மட்டுமே இருக்கும் என்றும் நற்பணி இயக்கம் தரப்பிலிருந்து விளக்கமானது அளிக்கப்பட்டிருக்கிறது. அது தொடர்பான அண்மை செய்தியை தற்பொழுது பார்த்து வருகிறோம். இது குறித்த முழுமையான விவரங்களோடு இணைகிறார் எம்முடைய செய்தியாளர் அஜய். அஜய், ரசிகர் மன்றம் தரப்பிலிருந்து என்ன விளக்கம் அளிக்கப்பட்டிருக்கிறது? முழுமையான விவரங்களை வழங்கலாம்.
அகரம் அறக்கட்டளையுடைய 15வது ஆண்டு விழா கடந்த சில நாட்களுக்கு முன்பாக தாம்பரத்தில் இருக்கக்கூடிய தனியார் கல்லூரியில நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சிக்கு பிறகாக நடிகர் சூர்யா அரசியலுக்கு வருவதாக ரசிகர்களும் மற்றும் சமூக வலைதளவாசிகளும் அவர்களுக்கு சூர்யா அரசியலுக்கு வரவிருக்கிறார் போன்ற கருத்துக்களை தொடர்ந்து பதிவிட்டு வந்தனர். இதற்கு அகில இந்திய சூர்யா தலைமை நற்பணி இயக்கம் மறுப்பு தெரிவித்து அறிக்கையை தற்போது வெளியிட்டிருக்கிறது. கடந்த சில நாட்களாக சூர்யா அவர்கள் பற்றி சில பொய்யான தகவல்களை இணைய ஊடகங்களில் பரவி வருகிறது. வரவிருக்கும் சட்டமன்ற தேர்தலில் அண்ணன் சூர்யா அவர்கள் களமிறங்கப் போகிறார் என்று சமூக வலைதளங்களில் மையமாக வைத்து இந்த பொய்யான செய்தி பரப்பப்பட்டிருக்கிறது என்று திட்டவட்டமாக இதை மறுத்திருக்கிறது. இந்த செய்தி உண்மைக்கு மாறான போலியான தகவல்கள் மட்டுமல்லாமல் சூர்யாவின் கோட்பாடுக்கு முற்றும் முரணானது என்று திட்டவட்டமாக நற்பணி மன்றம் மறுத்திருக்கிறது. கலை உலகமும் அகரமும் இப்போதே அவர் வாழ்வுக்கு போதுமான நிறைவை தந்திருக்கிறது என்பதையும் இந்த நற்பணி இயக்கம் பதிவிட்டிருக்கிறது. சமீப காலத்தில் நடந்த அகரம் நிகழ்வு தமிழ்நாடு மட்டுமின்றி உலகம் தழுவிய அளவில் கவனம் ஈர்க்கப்பட்டு இருக்கிறது என்பதையும் இந்த அறிக்கையின் மூலம் அகில இந்திய சூர்யா தலைமை நற்பணி இயக்கம் திட்டவட்டமாக தெரிவித்திருக்கிறது. குறிப்பாக இந்த அறிக்கையின் மூலமாக நடிகர் சூர்யா அரசியலுக்கு வரமாட்டார் என்பதையும் அகில இந்திய சூர்யா தலைமை நற்பணி இயக்கம் திட்டவட்டமாக தெரிவித்திருக்கிறது.
விவரங்களுக்கு நன்றி அஜய்.
டாக்டர் அகர்வால்ஸ் கண் மருத்துவமனை இலவச கண் பரிசோதனையை வழங்குகிறது. Book appointment now.